நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. வேதாதி வேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. எண்ணறிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மா மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானிலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகரும் ஆட நரை தும்பை அருகாடவா நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடர் உனை பாட எனை நாடி இது வேளை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மோவாசை மாறுதச் சூழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணர்வென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டுறங்குவதை கண்டதே அல்லால் ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற விடிகரையில் வந்த பாசங்களெனும் தாவர பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடை என்று கடை என்று ஏனென்று கேளாது இருப்பதுனக்கழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசமதுவல்ல சாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல. அன்போடு செய்கின்ற வாதமாடிய வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போக முனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனது உன்னை விட்டு நீங்காது என் மனது உன்னை விட்டு நீங்காது நிலை நிற்க ஏது புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்து பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை ஒன்றும் அறியிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழும் ஏனளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என.